வர வேண்டியது வரலங்க. என்னை ஏமாத்தினவங்களா பணத்தை எடுத்துன்னு போயிட்டாங்க. ஏமாத்தினவங்களா பணத்தை எடுத்துன்னு போயிட்டாங்க. யார நம்புறதுன்னு தெரியலங்க. டாக்டரை நம்ப முடியல, வக்கீல நம்ப முடியல, யாரையும் நம்ப முடியலன்னு நீங்க நினைக்கலாம்.
நீ தான் சவுண்டா பாடணும்.
இயேசுவை நம்பி பாருங்க. உங்களால முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எங்க வேணாலும் போலாம்.
பாட்டு பாட போறாங்க
தாசில்தார் ஆபீஸ், அங்க கவர்மெண்ட் ஆபீஸ் போய் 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 வந்து வந்து அலைச்சல், ஐயோ என்னால முடியலையா. ஏமா உங்க முடியாத காரியத்தை இயேசு கிட்ட கொடுத்துருங்கம்மா. நீங்க இயேசு கிட்ட கொடுத்துட்டு பாருங்க.
நீ தான் நல்ல பொண்ணு, நீ தான் நல்ல கை.
நீங்க இயேசு கிட்ட கொடுத்துட்டு பாருங்க, அவரு எந்த வழியுமா செய்வார்.
சிரிச்ச உடனே சிரிச்ச பாத்தியா? நீ தான் நல்ல பொண்ணு. குட் கேர்ள், பேட் கேர்ள்.
நீங்க நினைக்கலாம், என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு பணம் இல்லையா, ஏன் 3 லட்சம் 5 லட்சம் வேலையா, பவுன் விலைலாம் ஏறி போச்சியா, என்னையா செய்யறது? நீங்க நினைக்கலாம் பாவூர்ல இருந்து பணம் வரணும். ஆனா உங்களுக்கு பணம் இயேசுவை நம்பிக்கை, அப்பா பணம் இல்லப்பான்னு உட்காந்து உங்க வீட்டுல உட்காருமா, வீட்டுல உட்காந்து இயேசுவை கூப்பிட்டா, இயேசுவே இந்த கஷ்டம் இருக்குதுப்பா, யாரையும் நம்பிட்டேன், நான் பாவூரை நம்புறேன், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சென்னையில இருந்து பணம் வரும். அல்லேலூயா. நாம ஆராதிக்கிற ஆண்டவர்மா ஒரு போதும் கைவிட மாட்டார். வியாதியா, வேதனையா, கவலையா, கண்ணீரா, நாங்க என்ன கூட கொண்டாந்துருக்கோம், ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. வந்து பாருங்க அப்பா கிட்ட. நீங்க அப்பா கிட்ட வந்து உங்க தாய் கூட தள்ளிடுவாங்க, மகன் இருக்கான் தள்ளிடுவான், பொண்ணு இருக்குது விட்டுட்டு போயிடும், எல்லாம் தள்ளிடுவாங்க. ஆனா இயேசு ஒண்டி தள்ள மாட்டாரு. நீ எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, எந்த பட்டினியில இருந்தாலும் சரி, நீ இயேசுவை நோக்கி, இயேசுவே எனக்கு இப்ப பிரச்சனையா இருக்கு, பசியா இருக்குது. நீங்க நம்ப மாட்டீங்க. ஒண்ணு சொன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க. மதுரையில இருந்து நாங்க சென்னைக்கு போறோம், பசி. நான் போய் காலையில இருந்து ஆபீஸ்ல போய் டிக்கெட்டுக்கு அதுக்கு அலைகிறேன், பசி, பயங்கரமான பசி. ஏரோப்ளான் மேல போகணும். ஒருத்தர் எனக்கு உதவி இல்லைங்க. ஏறிட்டோம். எங்க மனைவியெல்லாம் இப்ப கூட இருக்காங்க, சாப்பிட்டு வந்தாங்களா என்னன்னு தெரியாது. நான் ஒண்டி தான் அலைகிறேன். மத்தியானம் 2 மணி ஆயிடுச்சு, என்னால முடியல, பசி. ஆண்டவரை நோக்கி, ஏசப்பா பசிக்குது ஏசப்பா, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல ஏசப்பா, எனக்கு உதவி செய்யுங்க. என் சகோதர சகோதரிகளை வேதத்தை வச்சு நான் சொல்றேன். எங்க அப்பா என்ன பண்ணாரு தெரியுமாங்க? நம்பவே மாட்டீங்க. ஏரோப்ளான்ல என் கூட வர்றவங்க, நான் பசியில அழுகுறேன். நான் அழுகுறது அவங்க பக்கத்துல இருக்கிறவங்க பாக்குறாங்க, அந்த இடத்துல பாக்குறவங்க பாக்குறாங்க. எனக்கு என்ன பண்ணாங்க தெரியுமா? யாருன்னு தெரியாதுங்க, எனக்கு இதுவும் தெரியாது. பிளைட்ல சென்னையில ட்ரெயின் பஸ்னா கூட பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறா சாப்பிடலாம், மேல போனா என்ன இருக்குது, கடையே கிடையாது. பக்கத்துல இருக்கவங்க என்ன பண்ணாங்க, மிக்சர் போட்டு ஒரு ஸ்வீட்டை போட்டு எனக்கு கொடுக்குறாங்க. எனக்கு வேணாமான்ற, இல்ல நீங்க சாப்பிடுங்கன்றாங்க. கொடுத்துட்டு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில் தோணி அந்த ஸ்பாட்ல எனக்கு கொடுக்கலன்னா நான் பிளைட்லயே சுட்டுட்டு இருப்பேன்.
ஏன்னா என்னால முடியல. நான் காலையில 5 மணில இருந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் நான் அலைஞ்சு அலைஞ்சு என் ஆண்டவரை நோக்கி கதற ஆரம்பிச்சப்பா, எனக்கு உதவி செய்யுப்பா, நான் செத்துருவேன் கீழே போறதுக்குள்ளன்னு. என் பொண்ணு இருக்காது சொல்லும், அந்த பிக்சரை சாப்பிட்டுட்டு ஐயா இன்னும் வேணுமா இன்னும் வேணுமான்னு என் பக்கத்துல இருக்க அவன் யாருன்னு தெரியாது எனக்கு. இப்ப நான் சொல்றேன், எதற்காக சொல்றேன் தெரியுமா? உன் பசியை வந்து உன் புள்ளிக்கு தெரியாது, உன் வேதனை உன் கவலை நீங்க யார்கிட்ட சொன்னாலும் நம்பவே மாட்டாங்க. இன்னைக்கு ஓப்பனா சொல்றேன் சகோதரியே, என் கூட பிறந்த சகோதரியே, ஆனாலும் நீங்க இயேசுவை நம்பி பாருங்க, உங்க வீட்டுல நடக்காத காரியம் நடக்கும். பிசாசு தொல்லையா, பேய் தொல்லையா, இயேசுவை கூப்பிட்டு பாருங்க, உழுந்தடிச்சு ஓடிடும். ஏன் கேளு, நாங்கள் ஆராதிக்கிற ஆண்டவர் நீங்க நம்ப மாட்டீங்க. என் ஆண்டவர் பெரியவர், அவர் செய்யற காரியம் மகத்துவமானதுங்க. நீங்க என்னையே பார்க்க முடியாது. நீங்க நினைக்கலாம் ஒரு 2 லட்சம் வந்தா போதும் என் ஆண்டவர். நான் எத்தனை தடவை தெரியுமா பேங்க்ல உட்காந்து கேட்பேன், எனக்கு காசு இல்லைன்னா உடனே கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, வந்துகிட்டே இருக்குதுங்க பணம் என் அக்கௌண்ட்ல. நான் சொல்றேன், எப்பா எனக்கு பயமாக்குதுப்பா, எனக்கு பணம் வேணாப்பா, எனக்கு பயமாக்குதுப்பா, கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சம்பளத்தை மேல எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் ரூபாய் பணம் வரையும் 3 லட்சமா எனக்கு பயமாக்குது. என் ஆண்டவரால கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீங்க சாப்பிட்ட வரைக்கும் திருப்தியா சாப்பிடணும். நீங்க என்னைக்கு போதும்னு சொல்றீங்களோ எங்க அப்பா நிறுத்துவாரு. அல்லேலூயா. ஆண்டவரை நீங்க நோக்கி கேட்டாங்க, எதுக்கு சும்மா இல்லம்மா, நல்லாதான் வந்திருக்கிறோம், யாரையும் நாங்க ஒரு ரூபாய் கூட கேட்க மாட்டோம், யாரையும் எனக்கு அவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்கல. இயேசு ஒண்ணு சொல்றாரு, சொல்லிட்டு முடிச்சிடுறேன். இயேசு சொல்றாரு, நான் உனக்கு செய்த நன்மைய நீ இவங்களுக்கு போய் சொல்லு, நான் உனக்கு சொல்லல, சர்வ சிருஷ்டிக்கும் போய் சொல்லு, எங்க எல்லா இடத்துக்கும் போய் சொல்லு. அவங்க கேட்கிறாங்களோ கேட்காம போறாங்களோ அது ஏன் நான் பாத்துக்கிறேன். நீங்க இயேசு கிட்ட சொல்லி பாருங்க. எந்த உங்க வீட்டுக்காரர் கொண்டு குடிக்கிறாரா நீங்க திருத்த முடியாது. உன் பையன் எனக்கு பிரச்சனை பண்ணனா அவனை உணர்த்தணும்னா திருத்த முடியாது. ஏன்னா என் ஆண்டவரால முடியும். எவ்வளவு பாஸ்டர் இந்த இடத்துல பாஸ்டர் இருக்காரு, கேட்டு பாருங்க. அவங்க கிட்ட வந்து ஒரே ஒரு நிமிஷம் அப்பா இந்த பிரச்சனைன்னு சொல்லி பாரு, என் ஆண்டவரால கூடாத காரியம் ஒண்ணுமில்லை. என் ஆண்டவர் செய்ததை நைட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்கலாம், எனக்கு டைம் கிடையாது. என் ஆண்டவர் அவ்வளவு காரியங்கள் செய்தார். வேற எங்கெங்கயோ போனங்க, நானு எங்கெங்கயோ போனேன். நான் தேடி போன தெய்வம் எங்கேயோ எனக்கு உதவி பண்ணலமா. என்னை தேடி வந்த தெய்வம் உன் வீட்டை தேடி உன் ஆண்டவர் வருவார். நீங்க நினைக்கலாம் இந்த கிராமத்துல வருவாரா, நெய்யாடு பக்கத்துல வருவாரா? உன்னை தாங்க நேசிக்கிறார் ஆண்டவர். நிச்சயமா உன்னை தான் நேசிக்கிறார் சகோதரி. உன் வியாதி வேதனை அவருக்கு ஒரு சும்மா தூசு. நீங்க எவ்வளவு டாக்டர் கிட்ட போயிருக்கலாம், பணம் நல்லா கழிச்சு பார்க்கலாம், ஆனாலும் அந்த வியாதி தீராம இருக்கலாம். இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, எப்படியாவது நீங்க பாருங்க. அவர் கொடுக்கிற அன்பு, சந்தோஷம், சமாதானம் நீங்க போதும் போதுன்ற வரைக்கும் என் ஆண்டவராகிய இயேசு அற்புதம் செய்வார். ஆமென்.